இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து அண்மைய நாட்களிலே கனடா நாட்டுக்கு டூரிஸ்ட் விசா மற்றும் ஒர்க் பெர்மிட்டிலே அதிகளவானவர்கள் சென்று கொண்டிருப்பது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கனடா அரசாங்கம் தற்போது புதிய விசா ஒன்றை அறிமுகப்படுத்தி இருக்கின்றது. அது புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒன்று அல்ல. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டு பின்னர் நிறுத்தப்பட்ட ஒரு விசா நடைமுறையை கனடா அரசாங்கம் மீளவும் அதனை செயற்படுத்த தொடங்கி இருக்க தொடங்கி இருப்பதாக ஊடகங்கள் ஊடாக அறிய முடிகின்றது. அந்த விசா என்ன, அந்த விசாவின் மூலம் என்ன நன்மைகள் இருக்கின்றது என்பது பற்றி பார்ப்பதுதான் இந்த பதிவினுடைய பிரதான நோக்கம். அந்த விசாவுக்கு பேர் சூப்பர் விசா. அந்த விசா தொடர்பான முழுமையான பதிவுகளை பார்க்கலாம். இந்த வீடியோவிலே முழுமையான பதிவுகளை தர இருக்கின்றோம். தொடர்ந்து வீடியோனோட முடிவு வரை பாருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது J Z Tamil A to Z. இந்த வீடியோவுக்கு புதிதாக பார்க்க நீங்கள் இன்றைக்கு தான் நீங்கள் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வீடியோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களோடு பகிர்ந்து கொண்டு உங்களுடைய ஒத்துழைப்பை நல்குங்கள். தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே கனடா அரசாங்கம் சூப்பர் விசா என்ற ஒரு விசா நடைமுறையை கொண்டு வந்தது. அந்த விசா எப்படிப்பட்ட விசான்னு சொல்லி சொன்னால், சாதாரணமாக நாங்கள் இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் இருந்து அதிகளவானவர்கள் கனடாவுக்குள் நுழைகின்ற சுற்றுலா விசா மற்றும் வேலைக்கான விசா மாதிரியான ஒரு விசா அல்ல. இது வந்து கனடாவிலே குடியுரிமை பெற்றிருக்கின்ற அல்லது தங்கியிருப்பதற்கான அனுமதியை பெற்றிருக்கின்ற ஒரு ஒருவர் வந்து தன்னுடைய பெற்றோரை அல்லது பெற்றோரின் பெற்றோரை கனடாவுக்கு அழைத்து அங்கு வசிப்பதற்கான விசா தான் இந்த சூப்பர் விசா என்பது. இந்த விசா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே நடைமுறைக்கு வந்து பின்னர் பல்வேறு காரணங்களால் அது நிறுத்தப்பட்ட போதும் தற்போது கனடா அரசாங்கம் அந்த விசாவை மீள நடைமுறைப்படுத்துவதற்கான முயற்சிகளை எடுத்திருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. இதன் மூலம் சுமார் முப்பத்தி ஏழாயிரம் விண்ணப்பங்கள் வந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபது இருபதாம் ஆண்டிலே இந்த விசா நடைமுறைக்கு வந்தபோது பெறப்பட்ட உள்வாங்கப்பட்டதாகவும் அந்த முப்பத்தி ஏழாயிரத்தி சொச்சம் பேருக்கான அழைப்பு கடிதங்களை கனடா அரசாங்கம் விடுக்க உள்ளதாகவும் தற்போது அந்த செய்திகள் வெளியாகி இருக்கின்ற அந்த செய்திகளிலே குறிப்பிடப்படுகின்றது. இந்த விசா நடைமுறையின் கீழே சுமார் இருபதாயிரத்தி சொச்சம் இருபதனாயிரத்தி சொச்சம் குடிய விசா விசா விண்ணப்பதாரர்களை கனடாவுக்குள்ளே உள்ளிருப்பதற்கான நடைமுறையும் உள்ளிருப்பதற்கான எதிர்பார்ப்பையும் கனடா அரசாங்கம் வந்து வெளிப்படுத்தி இருக்கின்றது. முப்பத்தி ஏழாயிரம் விண்ணப்பங்களிலே இருபதாயிரம் பேரை உள்ளிருப்பதற்கான உள்ளிருப்பதைத்தான் தம்முடைய இலக்கு என்று சொல்லி அரசாங்கம் வெளிப்படுத்தி இருக்கின்றது. சாதாரணமாக சுற்று முன்னரே குறிப்பிட்டது போன்று சுற்றுலா விசா மற்றும் வேலைக்கான விசா போன்ற நடைமுறைகள் நடைமுறைகளை இந்த விசா கொண்டிருக்கவில்லை. குறிப்பாக கனடாவிலே தங்கியிருக்கின்ற தங்கு கனடாவிலே வாழ்கின்ற ஒருவர் தன்னுடைய சொந்த நாட்டிலே பூர்வீக நாட்டிலே இருக்கின்ற தன்னுடைய பெற்றோரை அல்லது பெற்றோரின் பெற்றோரை தன்னுடன் அழைத்து தன்னுடைய தான் வசிக்கும் நாட்டில் குறிப்பாக கனடாவுக்கு அழைத்து அங்கே குறைந்தபட்சம் ஐந்து வருடங்கள், பின்னர் அதை பத்து வருடங்களாக நீட்டிக்கும் வாய்ப்புகள் இருப்பதாக குறிப்பிடப்படுகின்றது. ஐந்து வருடங்கள் அந்த நாட்டிலே அவர்களுடன் வசிப்பதற்கான சூழலை ஏற்படுத்துவதற்கான விசா தான் இந்த சூப்பர் விசா. இந்த விசா பெறுவதற்கு தகுதியுடையவர் வந்து அந்த நாட்டிலே கனடாவிலே வதிவிடத்தை கொண்டிருக்க வேண்டும். அவர் தன்னுடைய பெற்றோரை அல்லது பெற்றோரின் பெற்றோரை மட்டுமே இந்த விசா மூலம் அழைக்க வேண்டும். அதாவது தாத்தா பாட்டியை அழைப்பதற்கான விசா தான் இந்த விசா. இந்த விசாவின் மூலம் வேறு எந்த முயற்சி எந்த நபரையும் வெளியால் இருக்கின்ற எந்த நபரையும் தன்னுடன் அழைக்க முடியாது. அவர்கள் ஐந்து வருடங்கள் கனடாவுக்குள்ளே வசிப்பதற்கான உரிமத்தை பெறுகின்றார்கள். சுற்றுலா விசா சாதாரணமாக சுற்றுலா விசாவிலே போகிறவர்கள் ஆறு மாதங்களிலே நாட்டிலிருந்து வெளியேற வேண்டும் என்கிற நடைமுறை இருக்கின்ற போது இந்த சூப்பர் விசாவின் மூலம் தன்னுடைய பேரனை சந்திக்க போகிறவர்கள் அல்லது மகனை மகளை சந்திக்க போகிறவர்கள் வந்து ஐந்து வருடங்கள் அந்த நாட்டிலே அவர்களுடன் வாழ்வதற்கு தகுதி பெற்று பெறுகிறார்கள். மேலும் அந்த ஐந்து வருடத்தை அங்கு சென்ற பின்னர் நீட்டிக்க முடியும் என்று சொல்லியும் அதனுடைய அதிகபட்ச எல்லை பத்து வருடங்களாக இருக்கும் என்று சொல்லியும் குறிப்பிடப்படுகின்றது. ரெண்டாயிரத்தி இருபது முன்னரே குறிப்பிட்டது போன்று இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே முப்பத்தி ஏழாயிரத்தி சொச்சம் விண்ணப்பங்கள் இந்த விசா நடைமுறையின் கீழே இந்த விசாவுக்காக விண்ணப்பிக்கப்பட்ட போதும் அது பின்னர் பல்வேறு காரணங்களால் நிறுத்தப்பட்டு இப்போது இருபதனாயிரத்தி சொச்சம் பேரை உள்வாங்குவதற்கான முயற்சிகளை கனடா அரசாங்கம் எடுத்திருக்கின்றது. இதன் மூலம் இந்தியா, இலங்கை போன்ற சில நாடுகளிலிருந்து மிக அதிகளவான அதிகளவான இளைஞர்கள், யுவதிகள் வெளிநாடுகளிலே தங்கி கனடா உள்ளிட்ட நாடுகளிலே தங்கி இருக்கின்றதை எல்லாரும் அறிவோம். அண்மைய நாட்களிலே கனடாவில் கனடாவுக்கு அதிகமானவர்கள் சென்றிருக்கின்றார்கள். அங்கே நிறைய பேர் சென்ற நிறைய பேர் வந்து அங்கே நிரந்தரமாக தங்கி இருக்கின்ற சூழலிலே அவர்கள் இந்த விசா நடைமுறையின் கீழே தங்களுடைய பெற்றோரை அல்லது பெற்றோரின் பெற்றோரை தங்களுடன் அழைத்து கொள்வதற்கான சூழலை இந்த விசா ஏற்படுத்துகின்றது. இதுதான் இந்த விசாவினுடைய நடைமுறை. நாளை மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.